Malaysia Indians பேர் தாய்லாந்தில் கொடி பறக்குது காய்ஸ். ஹாய் காய்ஸ், வணக்கம். ஓகே, தாய்லாந்து போயிருந்தீங்க, என்னாச்சு என்னாச்சு அப்டேட் பண்ணியிருந்தீங்க. இந்த மாதிரி தாய்லாந்தில் நம்ம இந்தியன் மக்கள் சில விஷயம் பண்ணுனாங்க, அதை பற்றி அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் என்னாச்சு என்னாச்சுன்னு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருந்தாங்க சில பேர், நம்மளோட ஃபாலோவர்ஸ், என்னோட கஸ்டமர்ஸ். ஸோ அந்த அப்டேட் இன்னைக்கு. தாய்லாந்து போயிருந்தேன், ஆல் ஓகே ஃபைன். பட் சில இந்தியன்ஸ் ஃப்ரம் மலேசியா அங்கே போயிட்டு சில விஷயம் பண்ணுனாங்க. அது வந்து எனக்கு ஆக்சுவலி வந்து மனசு ரொம்ப கஷ்டமாகவும் இருந்துச்சு, ரொம்ப வருத்தமாகவும் இருந்துச்சு. Because இது வந்து மாறணும். இவங்க இந்த மாதிரி பண்ணுறது வந்து ஆக்சுவலி என்ன கேட்டிங்கன்னா it's not acceptable totally. Because நீங்கள் வந்து தண்ணி சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் வந்து பப்புலையோ டிஸ்கோலோ சாப்பிட்டு நீங்கள் கத்திக்கிட்டு இருந்தால் it's not a problem. ஏன்னா அந்த என்வாயர்மெண்ட் அப்படி. பட் நார்மல் ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்துக்கிட்டு not only few person, almost 20 to 25% அங்கே இருந்தாங்க. ஸோ கூட்டம் கூட கூட, ஆஃப்டர் ஒரு ஃபியூ மினிட்ஸ் வந்து கூட்டம் கூடிக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த பக்கத்தில் நான் உட்காந்து சாப்பிட்றது வித் my family, அங்கிட்டு ஒரு ஃபேமிலி, இங்கிட்டு ஒரு ஃபேமிலி, டோட்டலி டிசப்பாயிண்டிங். நீங்கள் தண்ணி சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க, that's your rights, your wish. But நீங்கள் பண்ணுற ஒரு விஷயத்தினால வந்து மற்றவங்க பக்கத்தில் டிஸ்டர்ப் ஆகிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா கெட்ட வார்த்தை, பிள்ளைங்க இருக்காங்க, லேடிஸ் இருக்காங்க, இதெல்லாம் நீங்கள் பார்க்க மாட்டீங்க, கெட்ட வார்த்தை திட்டுறீங்க, நீங்கள் தான் ஹீரோ. They become wild. தண்ணி போட்டோன்னே வைல்டாக மாறிடுறாங்க. ஓகே, நீங்கள் அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து இண்டோவில் தண்ணி அடிங்க. ஏன் அவுட்டோரில் போயிட்டு ஃபஸ்ட்டு உங்கள் யாராச்சும் உங்களை வீடியோ எடுத்திருந்தாலும் சரி, ஃபோட்டோ எடுத்திருந்தாலும் சரி, உங்கள் பேர் மானம் போயிடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்மளோட இனம் தமிழால் இந்தியன்ஸ் பேர் கெட்டு போயிடும். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கைஸ், இது வந்து real story, not design story. என்னோட ஃப்ரெண்ட் ஃபியூ சைனீஸ் அவங்களே என்னை கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. என்ன தெரியுங்களா, நான் வந்து மலேசியாவில் சில ரெஸ்டாரண்ட்ல வந்து ஒரு கப்புள் ஆஃப் இந்தியன்ஸ், ஒரு நாலஞ்சு பேர் ஒரு டேபிளில் சைனீஸ் ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து தண்ணி அடிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தா அவன் அந்த ரெஸ்டாரண்ட் போக மாட்டான், வித் ஃபேமிலி அந்த ரெஸ்டாரண்ட் போக மாட்டான். ஏன்னு கேட்டிங்கன்னா அவன் சொல்கிற ஒரே விஷயம் என்ன தெரியுங்களா, சத்து அவன் வந்து கண்டிப்பாக ஒன்று சண்டை வரும், இல்லாட்டியா பக்கத்தில் உட்காந்து சாப்பிட முடியாது, கத்திக்கிட்டு கிடப்பாங்க தண்ணியை போட்டோன்னு. ஸோ அவங்களோட மைண்ட் செட் பார்த்தீங்களா என்ன மாதிரி இருக்குன்னு, நம்ம தண்ணி சத்தமாக இப்படி தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி அவங்களே செட் பண்ணிட்டாங்க மைண்ட். ஸோ அது நான் பல தடவை அவன்கிட்ட சொல்லியிருக்கேன், இது எல்லாருமே அப்படி கிடையாது, சர்டன் பீப்புள் தான் அந்த மாதிரி அப்படின்ட்டு. ஆனால் அந்த சர்டன் பீப்புளில் நானே பார்த்த தாய்லாந்தில் இதுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுறதுக்கு வந்து எனக்கு யார் காரணம்னு தெரியல. பட் அங்கே நடந்த ஒரு விஷயம் வந்து All youngsters. இங்கேருந்து ட்ராவல் பண்ணி போன all youngsters. So family man அங்கே போனால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் ஃபேமிலி கூப்பிட்டு போனீங்கன்னா of course you feel very disturbed. But please, நான் சொல்லிக்கிற ஒரு விஷயம், இந்த மாதிரி தண்ணி போட்டு நீங்கள் வந்து தாய்லாந்தில் போய் என்ஜாய் பண்ணுறங்க பண்ணுங்க, பட் ப்ளீஸ் ரெஸ்பெக்ட் அதர்ஸ். நீங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பனாக உட்காந்து நீங்கள் சாப்பிடும்போது நீங்கள் தண்ணி அடிக்கிறீங்களா, பக்கத்து சுற்றி முற்றியும் பாருங்கள், யார் இருக்கா, ஃபேமிலி இருக்காங்களா, இந்தியன்ஸ் இருக்காங்களா, மற்ற இனம் இருக்கா, அவங்களுக்கு தயவு செஞ்சு மரியாதை கொடுங்க. நீங்கள் தண்ணி சாப்பிடுங்க, நோ ப்ராப்ளம், என்ஜாய் பண்ணுங்க சிரிச்சுக்கிட்டு, நோ ப்ராப்ளம். பட் நீங்கள் பண்ணுறது வந்து it's not, எப்படி சொல்லுவாங்கன்னா வந்து கத்திக்கிட்டு பண்ணுறீங்க. அந்த நீங்கள் கத்துற ஒரு கடையே திரும்பி உங்களை தான் பார்க்குது, அந்த ஏரியாவே திரும்பி உங்களை தான் பார்க்குது. Because நீங்கள் போகிற சத்தம் அப்படி கேட்குது. ஸோ ப்ளீஸ் கைஸ், இந்த மாதிரி செய்யாதீங்க. நன்றி, வணக்கம்.